வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்றும் எங்களோடு இணைந்திருக்கின்றார் திரு பிரபா நம்சி அவர்கள். வணக்கம் திரு பிரபா நம்சி அவர்களே.
வணக்கம், வணக்கம் நேயர்களே.
எப்படி இருக்கிறீர்கள்?
நலமாக இருக்கின்றோம். நீங்கள்?
நாங்களும் நலமாக இருக்கிறோம். இந்த நல்ல ஒரு கோடை கால வெப்பநிலை, மிக உயர்ந்த ஒரு வெப்பநிலை, மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது.
கால
சரி, இந்த வேளையில் நாங்களும் ஒரு ஹாட் டாபிக்கை பற்றி பேச போகிறோம்.
ஒரு வித்தியாசமானது.
ஆமா. அதாவது ஒவ்வொரு மாதமும் இந்த கனடிய குடிவரவு குடியகல்வு சம்பந்தப்பட்ட பல விடயங்களை நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறோம்.
ஆமா.
அந்த வகையிலே இதுவும் ஒரு புதிய விடயம்.
ஆமா.
அதாவது ப்ரொவின்சியல் நாமினி ப்ரோக்ராம் சொல்லப்படுகின்ற மாகாண நியமன திட்டம்.
திட்டம்.
இதை பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம். அது என்ன மாகாண நியமன திட்டம், PNP என்று
சொல்லுவார்கள். ஆமாம், ஆமாம். இப்ப வந்து என்னவென்று சொன்னால், நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து ஆலோசனை கொடுப்பது நிகழ்ச்சி அல்ல. இதுல வந்து என்னன்னு சொன்னால், இருக்கிற சிஸ்டத்தை நாங்க வந்து இந்த நிகழ்ச்சி மூலம் நேயர்களுக்கு அறியப்படுத்துறது. இது வந்து சட்ட ஆலோசனையும் இல்லை, இது நாங்க ப்ரொமோஷன் செய்வதும் இல்லை. அது ஒரு டிஸ்க்ளோசராக சொல்லிக்கொண்டு நாங்க செய்ய வலிக்கிறோம். அவர்களுக்கு தேவைப்பட்டால் அவர்கள் தனிப்பட்ட ரீதியாக ஒரு இமிகிரேஷன் கன்சல்டன்டோ அல்ல லோயரை சந்திச்சு தங்களுடைய சேவைகளை பூர்த்தி செய்யலாம். நாங்கள் இதுக்காக லோயர்ஸும் இல்லை, இமிகிரேஷன் கன்சல்டன்டும் இல்லை, இதை ஆலோசனையாக கொடுப்பதற்கு. இப்ப நீங்க கேட்டிருந்தீங்க இந்த ப்ரொவின்சியல் நாமினி ப்ரோக்ராம் என்றா என்ன என்று சொல்லி. ஒவ்வொரு ப்ரொவின்ஸுக்கும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் வைத்திருக்கிறார்கள் இமிகிரேஷன் மூலம். அதுல வந்து எக்ஸ்பிரஸ் என்ட்ரி இருக்கிறது. மற்றது இதுலேயும் வந்து சில ஒர்க்கர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், மற்றது இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ், மற்ற ஃபாரின் ஒர்க்கர்ஸ் அல்லது இந்த ட்ரேட் போன்ற துறையில் இருப்பவர்கள் இந்த ப்ரொவின்சியல் நாமினி ப்ரோக்ராமை யூஸ் பண்ணி குறைந்தது 8 மாதம் அல்லது 1.5, 2, 3 வரியத்துல PR எடுக்கிறதுக்கு மூன்று விதமான ப்ரோக்ராம் இருக்குது. ஆமாம், அதுலேயும் வந்து இரண்டு ப்ராவின்ஸை இந்த சிஸ்டத்துல அவர்கள் கொண்டு வரையில். ஒன்று வந்து குபெக், மற்றது வந்து நுனவெட்.
இது இரண்டும் இல்லை.
இல்லை, இந்த திட்டத்துக்கு அமலுக்கு வரையில. மிச்ச எல்லா ப்ராவின்ஸும் இதுக்குள்ள அடங்குது, இந்த ரெண்டு ப்ராவின்ஸையும் தவிர.
தவிர. ஓ. அப்ப இதுக்குள்ளே கியூபெக் வரவில்லை.
இல்லை, கியூபெக் இல்லை. கியூபெக்கு அடுத்த முறையில் ஏற்கனவே நான் கூறியது போல் பிராங்கோபோன் என்ற ஒரு ப்ரோக்ராம் கனடா இமிகிரேஷன் சிஸ்டத்தில் அறிமுகப்படுத்துகிறார்கள். அதில் பிரீஃப் வந்து போன ப்ரோக்ராம்ல கதைச்சினாங்க. அது அடுத்து வரும் ப்ரோக்ராம்ல மிகவும் ஆழமாக பேச இருக்கு. அதாவது குபெக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் இல்லாம இருந்து வேறு ஒன்றை வைத்திருக்கிறார்கள், பிராங்கோபோன் கம்யூனிட்டி ப்ரோக்ராம்.
சரி.
இந்த PNP திட்டத்தின் கீழ் வந்து அது எப்படி முன்னெடுக்கப்படுகிறது? எத்தனை திட்டங்கள் இருக்கிறது?
அதுல வந்து மூன்று திட்டம் இருக்கிறது. அதுல வந்து ஒன்று இந்த Express Entry program to PR பாத்வேக்கு. அதுல வந்து முதலாவது திட்டம் வந்து என்ன, கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் என்று சொல்லி ஸ்கில்ஸ் ஒர்க்கர்ஸுக்கு கனடாக்கு தகுதியான வேலையில அவர்களை இன்சைட், நாட்டுக்கு உள்ளுக்கு இருப்பவர்களை ஒரு டிரான்சிஷன் டு PR. இப்ப ஒர்க் பர்மிட்ல இருக்கலாம் அல்லது டெம்பரரி ரெசிடென்ஸ்ல வேற ஏதாவது கேட்டகரியில இருந்தா அவர்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸை கொடுத்து ஸ்பெஷலிஸ்ட் ஸ்கில்ஸ் ஒர்க்கர்ஸ் பகுதியில போட்டு இப்ப இந்த பிஆருக்கு கொண்டு போறது. அதுதான் முதலாவது திட்டம். இந்த மூன்று திட்டம் இருக்குது.
மூன்று திட்டத்தில் இது முதலாவது
திட்டம். அதை பற்றி தான் இன்றைக்கு பேச போறோம். அதுலயும் ரெண்டாவது திட்டம் வந்து ஃபெடரலி ஸ்கில்ஸ் ஒர்க்கர்ஸ் ப்ரோக்ராம் வந்து அதுவும் ஸ்கில்ஸ் ஒர்க்கர்ஸ்க்கு தான். அதுவும் வந்து வெளிநாட்டுல அல்லது கனடாவில் தகுதிய அனுபவம் கொண்டவர்களுக்கு இன்சைட்டும் அப்ளை பண்ணலாம், வெளியில இருந்தும் அப்ளை பண்ணலாம். நாட்டுக்கு உள்ளுக்கும் இருந்து பிஆருக்கு உள்ள பாத்வேக்கு அப்ளை பண்ணலாம், நாட்டுக்கு வெளியிலே. மற்றது ஃபெடரல், மூன்றாவது வந்து ஃபெடரல் ஸ்கில்ஸ் ஒர்க்கர்ஸ் ப்ரோக்ராம் வந்து எந்தெந்த துறையில இந்த கமர்ஷியல் லைனில் அவர்கள் ஸ்கில்ஸ் ட்ரேட்ல குவாலிஃபை இருக்கோ அதன் மூலமும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் பிஆர் பாத்வேக்கு. இப்ப ப்ரொவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராம்னு சொன்னாலே அது வந்து பிஆர் நாமினி ப்ரோக்ராம் என்று சொல்லலாம்.
சொல்லலாம். ஓ.
அது ப்ரொவின்ஷியல் ப்ரோக்ராம் என்றாலும் பாத்வே டு பிஆர்.
PR.
அப்பதான் அது சொல்லுவார்கள் பெர்மனன்ட் ரெசிடென்ட் நேஷனல் ப்ரோக்ராம் ப்ரொவின்ஸ் என்று சொல்லி எடுத்து விட்டு.
<laughs> இந்த மூன்று வகையான ப்ரோக்ராம் தான் சொல்லப்படுகிறது. இது 11 மாகாணங்களுக்கு மாத்திரம்.
மாத்திரம். இதுல ரெண்டு மாகாணம் ஏற்கனவே நான் சொன்ன போல நுணவிட்டும் கியூபெக்கும் இதுல இல்லை. ஆனா இந்த ரெண்டு மாகாணத்திலும் வேறொரு திட்டம் இமிகிரேஷன் ரெஃப்யூஜி போர்டால இருக்கிறது. அதாவது இமிகிரேஷன் சிஸ்டம் வந்து வேறொரு வழியாக இணைந்து செயல்படுகிறது.
செயல்படுகிறது. நீங்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் விரிவாக சொல்ல முடியும்?
ஆமா. இப்ப உதாரணத்துக்கு வந்து கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ்ல வந்து சில நிபந்தனை இருக்கிறது. அதுலயும் வந்து இப்ப நாங்க டாக்ஸ் அண்ட் அக்கவுண்டிங் ஃபைனான்சிங்ல இருக்கிறபடியா நேஷனல் ஆக்குபேஷனல் கோட் ஒன்று நாங்க இந்த டாக்ஸ் செய்யும் பொழுது ஃபைல் பண்ணுவோம். நேக் சொல்லுவோம், National Association of Industry Classification. அதே மாதிரி இவர்களும் வந்து ஒவ்வொரு வேலைக்கும் இமிகிரேஷனுக்கும் ஒரு கிளாசிபிகேஷன் நம்பர் வச்சிருக்கிறார்கள். அதைத்தான் நேஷனல் ஆக்குபேஷனல் கோட் என்று சொல்லுவோம். அதுலயும் வந்து நேஷனல் நார்த் அமெரிக்கன் இண்டஸ்ட்ரி கோட்டையும் சேர்த்து தான் இந்த அப்ளிகேஷனுக்கு விண்ணப்பிக்கலாம். அப்படி விண்ணப்பிக்க மூன்று வகையான ஸ்கில் செட்டை பார்க்கணும். ஒன்று வந்து டியர் 1, டியர் 2, டியர் 3. அதுல 3லயும் வந்து வித்தியாசம் இருக்குது. இப்ப டியர் 1 என்று சொல்லிக்க கொஞ்சம் கம்ப்யூட்டரைஸ் இருக்கிறது, சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ், மற்றது ட்ரைனிங் இன்ஸ்டிடியூஷனோட சம்பந்தப்பட்டவை, மற்ற எஜுகேஷனலோடு சம்பந்தப்பட்டவை, எந்த ஒரு துறையிலையும் இருப்பவர்கள் வந்து இந்த டியர் 1 கேட்டகரிக்கு போய் அப்ளை பண்ணி ப்ரொவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராமுக்கு குவாலிஃபை ஆகி இப்போ இந்த இன்விடேஷன் டு அப்ளை, இப்போ அப்ளிகேஷன் போட்டாலும் இமிகிரேஷன் வந்து இன்விடேஷன் டு அப்ளை விண்ணப்பித்த ஆளுக்கு போடுவார்.
ம்ஹும். ம். ஆ.
அதன் பின் தான் அவர்கள் கேட்கும் டாக்குமெண்ட்ஸ்களை கொடுக்க வேண்டும்.
ம்ஹும்.
உதாரணத்துக்கு ஒரு ஆள் வந்து ஒரு நல்ல ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸோட 3 வருடமே கனடாவில் இருக்கிறார் என்று சொன்னாலும் அந்த 3 வருடத்துக்கு குறைந்தது ஒரு வருட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேணும்.
ம்.
கிட்டத்தட்ட 1560 ஹவர்ஸுக்கு வேலை செய்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆள் இருந்தா தான் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணிக்க 40 ஹவர்ஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கல, 30 ஹவர்ஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பார்க்கணும் ஃபுல் டைம் அப்ளை பண்ற வரைக்கும்.
ம்ஹும்.
அதே போல பார்ட் டைம் ஆட்களுக்கு 15 ஹவர்ஸ் per week பார்க்கணும்.
ம்.
மற்ற இதுல வந்து வாலண்டியர் ஒர்க் எடுபடாது.
அப்படி இல்லை.
இல்லை. மற்ற இன்டர்ன்ஷிப் சிலர் படிச்சு போட்டு அந்த தொழில் சம்பந்தமா தங்களை கோஆப் அப்படி செய்வார்கள் தானே.
ஓ.
அப்படியான வேலைகளில் இருப்பவர்கள் இதுகளுக்கு விண்ணப்பிக்க இயலாது. இந்த ப்ரொவின்சியல் நாமினி பிஆர் பாத்வேக்கு முடியாது.
ம். விண்ணப்பிக்க முடியும்.
அதே போல இந்த ஒர்க் பெர்மிட்டில் இருப்பவர்கள், டெம்பரரியாக ஒர்க் பெர்மிட்டில் இருப்பவர்கள் வந்து வயலேஷனும் செய்திருக்கப்படாது.
ம்.
இந்த ஒர்க் பெர்மிட் முடிஞ்ச பிறகும் வேலை செய்து மற்றது அது எக்ஸ்பைரியாக முதல் ரெண்டு இதுலேயும் ஒன்று சொல்லி இப்பதானே ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம் அடிக்கடி சொல்லுவார்கள்.
ம்.
ஆனபடி அந்த ரிமோட் ஒர்க்லையும் இருந்து கொண்டு இதுக்கு விண்ணப்பிக்க இயலாது.
விண்ணப்பிக்க முடியும்.
அல்ல ஒருவர் இங்கே கனடால இருந்து கொண்டு ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு இந்த கம்பெனிக்கு வேலை செய்கிறேன்னு சொல்லி ஒர்க் பர்மிட்டில் சொல்லிக்கொண்டு ப்ரொவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராம் விண்ணப்பிக்கலாம் தானே.
ஓ.
அதுக்காகத்தான் இந்த ரிமோட் ஒர்க்கை அவர்கள் அலோவ் பண்ணி.
எலோ பண்ணல.
ஆம்.
இதற்கு ஏதாவது கட்டணம் செலுத்த வேண்டுமா?
ஆம், கட்டணம் கட்டாயமாக இருக்கின்றது.
ஆ.
கிட்டத்தட்ட 1500 சொச்சமா இருக்கா, 1925 ரூபா Canadian fee processing to the immigration.
O.
இது வந்து நான் ரிஃபண்டபிள் இல்லை இந்த அப்ளிகேஷன் ஃபீ ப்ராசஸிங்.
Application fee.
ஆம்.
ம்.
அண்டு இப்ப வந்து இதுக்கு மேல லாங்குவேஜும் பார்க்கிறார்கள்.
லாங்குவேஜ்.
எல்லாரும் ஒருவர் சொல்ற நகைச்சுவையாக டிப்ளமா இன் இங்கிலீஷ் இருந்தா இதுக்கு குவாலிஃபை அப்படி இல்லை.
ஆ.
ஈவன் ஆங்கிலத்தில் அவர் படிச்சும் இருக்கலாம், படிக்க அல்லது ஒரு டிப்ளமாவை முடிச்சிருக்கலாம், அல்ல ஒரு ஸ்கில்ஸ் ரேட் எடுத்தா இப்ப கார்பெண்டர் எடுப்போம், அடுத்த இங்கிலீஷ்ல படிச்சிருப்பார்.
ம்.
ஆனா அவர்கள் பார்க்கிற ஆங்கிலம் வந்து ஜெனரல் லெவல்ல உள்ள கனேடியன் லாங்குவேஜ் பேண்டில் இருக்கிற இதுல கிட்டத்தட்ட ஒவ்வொரு வேலைக்கு ஒவ்வொரு தகுதி இருக்குது.
ஆ.
இப்ப சில வேலைக்கு 7 மார்க்ஸ் எடுத்திருக்கோம், சில வேலைக்கு 15 மார்க்ஸ் எடுத்திருக்கோம், சாரி 5 மார்க், சிலதுக்கு
ஆ. ஓ. ஓ, 10க்கு.
10.
சிலதுக்கு 4. அது எந்த வேலைக்கு அவர்கள் அப்ளை பண்ணி பிஆர் போறார்கள், அதுக்கு ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ஆங்கில தகுதி இந்த ஆங்கிலம் வந்து எல்லாரும் IELTS கேள்விப்பட்டிருப்பீங்க, International English Language Test for.
தகுதி இருக்கு.
அதுலயும் வந்து சிலதுக்கு வந்து 5 இருக்க வேண்டும். இப்ப Canadian language band and test of English for foreigners, மற்றது கனடாவில் வந்து பிரெஞ்சும் இருக்கு. தனியாக இங்கிலீஷ் தெரியாதவர்கள் வந்து பிரெஞ்சுலையும் 5 மார்க்ஸ் உள்ளதாயும் ஜெனரல் லெவல்ல எடுத்து கொடுக்கலாம். அதிலே வந்து என்னன்னு சொன்னா சிலர் சொல்லுறா இல்லை, இது அந்த ஆங்கில சோதனையை விட்டுவிட்டு டிப்ளமா இன் இங்கிலீஷ்ல அல்லது சர்டிபிகேட் படித்தாலும் அதை ஆஃப்செட் பண்ணுவார்கள் என்று. அப்படி இல்லை, அது ஒரு பிழையான தகவல். கன பேர் நினைப்பது அப்படி என்று, அப்படி இல்லை. கல்வி தகமை என்று சொல்லி பார்த்தா இப்ப கம்ப்ரிஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டத்துல வந்து அவர்கள் அந்த சிஸ்டம் தான் இதுக்கு இருக்கு, CRS points. ஆனா இன்சைட் கனடால இருந்து அப்ளை பண்ணலாம், இல்லை அவுட் சைட் கனடாவுக்கு வெளியே இருக்கிறவர்கள் அப்படி இருந்தா அந்த எஜுகேஷன் இப்ப என்ன காலேஜோ என்னவோ முடிச்சிருப்பார்கள் தான், PSW ஒரு காலேஜில் முடிச்சோம், அதை வந்து கனடா எஜுகேஷனல் கிரெடென்ஷியல் அசஸ்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுக்கு ஏற்றபடி மாற்றி தான் விண்ணப்பிக்கலாம். இப்ப அதே இப்ப ஒரு PSW school இன் ஸ்ரீலங்கால இருக்குதுன்னு சொன்னா அங்க எடுத்த சர்டிபிகேட்டை நேர விண்ணப்பிக்கலாம். அது கனடாக்கு இக்குவலன்ஸ் என்ன வருகுதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற அதை மாற்றி போட்டு தான் பண்ணலாம். அதுக்கு இங்க எத்தனையோ அசஸ்மெண்ட் சென்டர்ஸ் இருக்கிறது, ஒவ்வொரு ப்ராவின்ஸுக்கும் ஒவ்வொரு அசஸ்மெண்ட்.
மாற்றும் போது அந்த தகுதி தகுதி குறையும்.
குறையும் கட்டாயமாக.
அப்ப அதை நிவர்த்தி செய்வதற்கு
அதுக்குத்தான் அவர்கள் சொல்லுவது தகுதி கூடினவர்கள் தகுதி குறைஞ்சதுக்கு விண்ணப்பிக்க சொல்லி. இப்ப அங்கே நர்ஸா இருப்பவர் வந்து இங்க நர்ஸுக்கு உடனடியாக PSW அல்லது எல்டர் கேர் அல்லது ஹோம் கேர் அல்லது வீட்டு பராமரிப்புக்கு செய்யலாம்.
விண்ணப்பிக்க முடியாது.
அது இங்க தகுதியில் அன்னைக்கு அவர்கள் போடுவார்கள் equivalence to elder care, equivalence to early childhood assistant ஒழிய அங்க வந்து ஏர்லி சைல்ட்ஹுட் டிப்ளமா வச்சிருக்கிறவர் வந்து இங்க இவாலுவேஷன் செய்யக்க வந்து அசிஸ்டன்டா தான் அங்கவே டீச் பண்ணலாம், டிப்ளமா இன் டீச்சிங். ஆனா இங்க அசிஸ்டன்ட் தான் அவர்கள் அந்த இவாலுவேஷன் சென்டர்ஸ் மதிப்பிட்டு கொடுப்பார்கள்.
அசிஸ்டன்ட்
இப்ப உதாரணத்துக்கு ஒரு 30 வயது ஸ்ரீலங்கன் ஒரு ஆள் வந்து டொரண்டோவில் இருக்கிறார் என்று சொன்னா, அதாவது டெம்பரரி ரெசிடென்ட் பர்மிட்டில் அவர் வந்து இந்த நான் சொன்ன இப்போ ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்த நேஷனல் ஆக்குபேஷனல் கிளாஸ் கோட்டில் வந்து 2132 என்று சொல்லலாம். ஏண்டா அது டேக்ஸ் செய்யறவங்களுக்கு அது உடனுடனே நினைவு. ஏண்டா இந்த numbers National North American Industry கிளாசிபிகேஷன்லேயும் வந்து இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல பேச்சுலர்ஸ் எடுத்திருப்பார். அதை இங்க நாங்க வந்து கம்ப்ரிஹென்சிவ் இதுக்கு அனுப்பி அவை மூலம் மதிப்பிட இது அங்க குறையும்.
அவர்களுடைய இது. இப்ப அவர் சில பல மாஸ்டர்ஸ் இருந்தாலும் அவர்கள் மாஸ்டர்ஸ் இக்குவலன்ஸ் கொடுக்காம சில பல மாஸ்டர்ஸ்ல ஃபர்ஸ்ட் இயர் கொடுப்பார்கள், செகண்ட் இயர் என்ன சொல்லி. அப்படியானவர்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ்ல வந்து ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட்ஸ் காட்ட தேவையில்லை. இப்ப மாஸ்டர்ஸ் இருக்கிறார்கள், நீங்க முதல் கேட்டீங்க தான் ஃபண்ட்ஸ் தேவையான்னு. சிலருக்கு காட்ட வேணும். அவர்கள் படிப்பு பொறுத்து தான் இந்த இது தேவை பணம்.
கல்வி தகமையை
இப்ப மாஸ்டர்ஸுக்கு தேவையில்லை என்று முற்று முழுதாக சொல்லியிருக்கணும். இந்த ப்ரொவின்சியல் நோமினி ப்ரோக்ராம் மூலம் டெம்பரரியா நாட்டுக்கு இருக்கிறவே எப்படி பிஆருக்கு அப்ளை பண்றன்றது தான் அது. அதுலயும் வந்து score, CRS comprehensive ranking score வந்து கிட்டத்தட்ட 470 இருந்தா அவர்கள் வந்து இதுல வந்து எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்கு இன்விடேஷன் டு அப்ளை பண்ணுவதற்கு இவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லுவார்கள். அதுதான் இதுல இருக்கிறது.
சரி, அடுத்தது நாங்கள் நீங்க முதலாவது பற்றி நிறைய விவரம் தந்திருக்கிறீர்கள்.
ஆமா, இதுதான் முதலாவது வந்து என்னன்னு சொன்னா திட்டம்.
இந்த திட்டத்தை
அதே மாதிரி இன்னும் ரெண்டு திட்டம் இருக்கிறது.
அதாவது கூட்டாட்சி திறன் மிக்க தொழிலாளர் திட்டம்.
ஆமா, இது வந்து ஃபெடரல் ஸ்கில்ஸ் ஒர்க்கர்ஸ் ப்ரோக்ராம் போன்ற இதால வருகிறது. அதுலயும் வந்து எஜுகேஷன், இங்கிலீஷ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மூன்றும் தேவை. மூன்றும் ஈலே தொடங்குறது. Education, experience and English. இந்த இங்கிலீஷ் வந்து எல்லாரும் சொல்லணும், இல்லை மாஸ்டர் செய்கிறவருக்கு இங்கிலீஷ் தேவையில்லை தானே? அது தேவையில்லை, உண்மையில் அவருக்கு தேவையில்லை. ஆனா இமிகிரேஷன் வந்து அதுக்கு பார்க்கிறது என்னன்னு சொன்னா, சில சில நாடுகள்ல மாஸ்டர்ஸ் வந்து அவர்களுடைய ஓன் லாங்குவேஜ்ல படிச்சிருப்பார்கள், ஒரு செமிகண்டக்டர் இருந்திருக்கும், not fully in English. அப்ப அதுக்காகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள் எந்த நாட்டுல படிச்சேன்னு. ஒரு யூனிஃபார்ம் மெத்தட் இல்லை இந்த ஆங்கிலம் பார்ப்பது. ஒரு சிலர் உதாரணத்துக்கு லண்டன்ல மாஸ்டர்ஸ் படிச்சா கட்டாயம் ஆங்கிலத்துல படிச்சிருப்பாங்க. அதே போல லண்டன் யூனிவர்சிட்டி ஒன்று ஸ்ரீலங்காவுல படிப்பிக்குதாண்டேக்கு அது மிக்ஸ் அண்ட் மேட்சா தான் இருக்கு, 100% ஆங்கிலமே இருக்காது. அதுதான் இப்ப வந்து இதுதான் இந்த ஃபெடரல் ஸ்கில்ஸ் ஒர்க்கர்ஸ் ப்ரோக்ராம்ல வந்து உதாரணத்துக்கு சொல்ல போனால் education, employment and English.
English.
அந்த ஒரு ஆள் ஒரு 10 வருடத்துக்குள்ள வேலை செய்திருந்த அந்த நாட்டுல, அதுல ஒரு வருட எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவர்கள் பார்க்கணும். அதுலயும் பார்க்க போனா கிட்டத்தட்ட 1560 hours in the 1 year, 30 hours in part time, sorry, இல்ல, full time, 15 hours in part time.
Part time.
அப்படி பார்க்க இதுக்கு அந்த ஹவர்ஸ், அதாவது ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்ல குவாலிஃபை. பேருந்து நாங்க வந்து அவர்களை இங்கிலீஷ் வருவோம்.
முதல் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்ல குவாலிஃபை ஆக வேணும்.
பிறகு ஆங்கிலம்.
ஆங்கிலத்துல வரைக்கும் இவர்களுக்கு சிலருக்கு 7 பேண்ட்லையும் பார்க்கலாம். இங்கிலீஷ் லாங்குவேஜ் பேண்ட் வந்து 7.
மாஸ்டர்ஸ் செய்தவர்களுக்கு நான் நினைக்கிறேன் கூடுதலாக பார்ப்பார்.
கூட பார்க்கிறேன். ஏனென்றா அது வந்து எந்தெந்த தொழில் தேர்வை அவர்கள் எடுக்கணும்ன்றதை பொறுத்து. இப்ப உதாரணத்துக்கு அவ வந்து மாஸ்டர் செய்யற ஒரு ஆள் வந்து ப்ரொஃபைல்ல வந்து நல்லா இருக்குதுன்னா கட்டாயம் அவர் ஒரு மேனேஜ்மெண்ட் ஜாப்புக்கு தானே போவார்.
போவார்.
அப்ப கனேடியன் லாங்குவேஜ் பேண்ட், அதாவது இமிக்ரேஷனுக்கு அப்ளை பண்ற லாங்குவேஜ் பேண்ட்ல வந்து, ஆனா இதெல்லாம் ஜெனரல் லெவல்ல தான் பார்க்கணும், அகடமிக் பார்க்கல. 7 பேண்ட் அந்த லாங்குவேஜ்ல பார்க்கணும். இனி எஜுகேஷனுக்கு வந்தோம்னு சொன்னா எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தாச்சு ஒரு ஆளுக்கு, அவற்றை இங்கிலீஷ் பார்த்துட்டோம். இனி அவையுடைய எஜுகேஷன் லெவல் இப்ப சிலர் மாஸ்டர்ஸ் இல்லாமலும் இருக்கலாம் தானே. இப்ப ஒரு ஆள் ஹை ஸ்கூல் மட்டும் படிச்சு முடிச்சிருப்பார், அல்லது ஒரு டிப்ளோமா பிரைவேட் ஆச்சு. இப்படியான ஆட்களுக்கு என்ன சொல்லணும்னு சொன்னா, இந்த கனேடியன் எஜுகேஷனல் கிரெடென்ஷியல் அசஸ்மெண்ட் சென்டருக்கு அவர்களுடைய சர்டிபிகேட்டுகளை அனுப்பி அதை திரும்ப இங்கത്തെ இவாலுவேஷனுக்கு எவ்வளவுக்கு அது கன்வெர்ட் ஆகுது, அதை பிறகு விண்ணப்பிக்க சொல்லி. இதுலயும் வந்து சில ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதுல இப்ப 100க்கு 67 என்று சொல்லி பார்த்தா இந்த ஸ்கோர்ல 67 இருந்தா அவர்கள் குவாலிஃபை ஆகுதுன்னா இந்த செலக்டிங் ஃபேக்டர்ஸ் ஸ்கோர்ல
67 புள்ளிகள் எடுக்க வேண்டும்.
ஆமா.
ஓ.
100க்கு 67 அந்த மாதிரி.
அதற்கு குறைய எடுத்தால் தகுதி.
குறைய எடுத்தா தகுதி இல்லை என்றில்லை. சில வேளை இன்விடேஷன் டு அப்ளை வந்து தரமாட்டார்கள், அதுக்குரிய ஆப்ஷனை மாத்தி சொல்லுவார்கள். சில வேளை வந்து நீங்கள் இந்த திட்டத்துக்கு தகுதி அற்றவர்கள், ஆனா இதை இதை முடிச்சுட்டு வந்தா திரும்ப ரீகன்சிடர் பண்ணுவோம் அப்படி சொல்லுவார்கள்.
அப்படி
இப்ப 67 மேலுக்கு எடுத்தவர்கள் invitation to apply, qualify to apply. இப்ப டெம்பரரி ரெசிடென்ட் நாட்டுக்கு உள்ளுக்கு இருக்கணுமோ வெளியில இருக்கிறவர்கள் நேரடியாக பிஆருக்கு போவதற்கு அவர்கள் வந்து இந்த டெம்பரரி ரெசிடென்ட் பெர்மிட்டில் இருப்பவர்கள் எவ்வித துஷ்பிரயோகமும் செய்யாமல் தங்களுடைய ஸ்டேட்டஸை ப்ராப்பர் வேய ப்ரொவின்சியல் நாமினி ப்ரோக்ராம் மூலம் பிஆர் எடுக்கிற பற்றி தான் இன்றைய நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
இப்ப வந்து சிலர்களுக்கு எஜுகேஷன்ல 25 பாயிண்ட்ஸ் போடலாம், சிலருக்கு இங்கிலீஷில் 28 பாயிண்ட்ஸ் போடலாம், சிலருக்கு இப்ப பார்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்ல 15, மற்ற ஏஜ் கேட்டகரிக்கு 12. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஜாப் ஆஃபர் வந்து 10 போடலாம். அதே போல
ஏஜ் லிமிட் இருக்கிறதா?
ஏஜ் வந்து அவர்கள் போட்டிருக்கிறார்கள் 55, 47 அண்ட் ஓல்டருக்கு 0 பாயிண்ட்ஸ்.
அந்த ஏஜ் கேட்டகரியில 47 இயர்ஸ் கீழே ஏஜ் கேட்டகரிக்கு பாயிண்ட்ஸ் இருக்கிறது அப் டு 12 பாயிண்ட்ஸ் வரை. அப்படியே ஒவ்வொரு கேட்டகரியிலையும் பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணி கொண்டு வரைக்கும் அங்க 67 வந்துடும். இப்ப ஜாப் ஓவர், மற்ற ஸ்பவுஸ், கிட்ஸ். இப்ப சில வேளை ஸ்பவுஸ் வந்து மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கும், விண்ணப்பிக்கிறவர் வந்து டிப்ளோமா முடிச்சிருக்கும். அப்ப அது வந்து ஆஃப் செட் ஆகி அங்கால கூட காட்டும். அதுதான் இதுல இருக்கிற வித்தியாசம். அதே வேளை இந்த ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட்ஸ் முதல்ல கேட்ட நீங்கள், ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமான ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்கிறது. இப்ப இந்த ரெண்டாவது பெடரல் ஸ்கில்ஸுக்கு கிட்டத்தட்ட கனேடியன் வந்து அவர்கள் வந்து 14,690 ரூபாய் இருக்க வேண்டும். அதாவது ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட்ஸா இருந்தா காணும் ஒழிய எம்ப்ளாய்மெண்ட் இன்கம் ஆக இல்லை. அவர்கள் அந்த நாட்டில் இவ்வளவு உழைக்க வேண்டும் இல்லை. ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட்ஸ் அது ஒவ்வொரு எத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்றதை பொறுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆளுண்டா 14,000. சரி, ஏழு பேர் சேர்ந்து அப்ளை பண்ண போய் நம்மண்டா ஹஸ்பண்ட், வைஃப், கிட்ஸ் எல்லாருமே சேர்ந்து 39,000 வருது.
ஃபேமிலியா.
அப்படி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அண்டேக்கு 18,000. அது இந்த லோ இன்கம் கட் ஆஃப் என்று சொல்லி அந்த வருமான வரி செய்யக்கும் அது வந்து கொண்டிருக்கும். எவ்ரி இயர் இந்த கனேடியன் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள், இன்ஃபிளேஷனுக்கும் ஏற்ற மாதிரி. அதுதான் இதுல இருக்கிறது.
அதுதான் இந்த திட்டம்.
திட்டம்.
அடுத்தது கூட்டாட்சி திறன்மிக்க தொழிலாளர் திட்டம், ஃபெடரல்.
ஆமா ஆமா ஆமா, மூன்றாவது.
ஸ்கில். மூன்றாவது.
ஆமா, இதுல இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது என்னன்னு சொன்னா, இந்த உதாரணம் வந்து ஃபெடரல் ஸ்கில்ஸ் ஒர்க்கர்ஸ் வந்து 32 இயர்ஸா இருக்கிற ஒரு ஆள் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரா இருக்கலாம். இருந்தா அவருக்கு வந்து பேச்சுலர்ஸ் இருக்கும், மற்றது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல ஏதாவது பேச்சுலர்ஸ் ஆஃப் எஜுகேஷன் இருந்தா அப்படியானவர்களுக்கு வந்து அங்க சேவிங்ல பெருசா காசை பார்க்கல. மற்ற லாங்குவேஜ் பேண்ட்ல கூட பார்க்கிறார்கள். அப்போ ஒன்றால ஒவ்வொரு விடயத்தை ஆஃப்செட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு இடத்தை கூட்டி ஒரு இடத்தை குறைச்சி.
ஒரு இடத்துல அது கூட குறைவு, இங்கே இது கூட
Yeah. அதுதான் ஒரு சொன்னார். இப்ப அப்படியான ஃப்ரெண்டேக்கு அவருடைய ஒய்ஃபோ ஹஸ்பண்ட் வந்து அப்ளை பண்ண மெயின் அப்ளிகண்டா இல்லாட்டி ஒய்ஃபிட்ட பிஹெச்டி இருந்தா அவருக்கு குறைஞ்சதை இது ஈக்குவல் ஆக்கி பிஆருக்கு ஈஸி பேத்வேல கொடுக்கும்.
ஈக்குவலா இருக்கும்.
அதுதான் இப்ப நீங்க மூன்றாவதா கேட்டீங்களே, அந்த ஃபெடரல் ஸ்கில்ஸ் ட்ரேட் ப்ரோக்ராம் வந்து இது வந்து ஒரு என்னன்னு சொல்றது, ஒவ்வொரு துறை சார்ந்த ஆட்களுக்குரியது. ஸ்கில்ஸ் ட்ரேட் வந்து ப்ரொவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராம் மூலம் பிஆருக்கு அப்ளை பண்றது. இப்போ உதாரணத்துக்கு transportation sectors, construction, manufacturing and இண்டஸ்ட்ரியில அல்லது நேச்சுரல் ரிசோர்சஸ் இண்டஸ்ட்ரி அல்லது அக்ரிகல்ச்சரல் போன்ற துறைகள்ல இதுக்கு எலிஜிபிள் ட்ரேடர்ஸ் என்று சொல்லி நிறைய இருக்குது. இதை டியர் 2 and 3 and immigration அந்த அப்ளிகேஷன் கேட்டகரியில சொல்லுவார்கள். அதுலேயும் சரியான மேஜர் குரூப் கணக்கு இருக்கிறது.
ஜெனரல் ட்ரேடும் இருக்கிறது, மற்றது சூப்பர்வைசரி பொசிஷன் இருக்கு. இப்ப மேனுஃபேக்சரிங் என்றால் அதுக்கு கூட அடங்கும்.
அடங்கும்.
பேக்கர்ஸ், அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டர்ஸ்ல இருக்கிறவையும் அந்த இதுக்குள்ள வரையணும். அவை இப்ப எல்லா அப்ளிகேஷன்லயும் வந்து எஜுகேஷன், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இது மூன்றையும் பார்க்கிறாங்க.
பார்க்கிறார்கள்.
அப்ப அப்படி பார்க்க இதுல வந்து உதாரணத்துக்கு 5 வரையும் வேலை செய்திருந்தா கடந்த 2 வரிய எக்ஸ்பீரியன்ஸை தான் பார்க்கணும். அதுலயும் ஃபுல் டைம் பார்ட் டைமும் ஓகே. இப்ப பார்ட் டைம்னு சொன்னா 15 ஹவர்ஸ் தான் எல்லாத்துக்கும். ஃபுல் டைம்னா 30 hours, not 40.
30 hours.
ஆனா கனடாவில் கூடுதலா 40 தான் பார்ப்போம். ஆனா இமிகிரேஷன் வந்து தங்களோட பர்பஸ் வந்து 30 ஹவர்ஸ் தான் ஃபுல் டைமாக பண்றாரு. இப்ப சர்டிபிகேட் வந்து ஒரு ஆள் இந்த நீங்க கேட்ட மூன்றாவது இருக்குதானே, ஃபெடரல் ஸ்கில்ஸ் ட்ரேட் வந்து அந்த சர்டிபிகேட் வந்து எம்ப்ளாயர்கிட்ட வந்து ஒவ்வொரு மாகாண இந்த விண்ணப்பம் இருக்குது, அதுக்கு ஏற்ற மாறுபடும். மாகாணங்களும் தங்களுக்கு ஏற்ற ரெகுலேட்டரி பாடி அவைய ஜூரிடிக்ஷனுக்கு ஏற்றபடி அதை மாற்றியும் பார்ப்பாரு. ஆனா இதுல வந்து லாங்குவேஜ் பேண்ட் ஜெனரல் லெவல்ல 4 எடுத்தாலே போதும். அதான் மூன்றாவதுல கணக்கே இதை கொடுத்துட்டு லாங்குவேஜ்ல குறைய
லாங்குவேஜ்ல குறைய
மற்றதுல வந்து லாங்குவேஜ்ல இதுல பார்த்து மற்ற இடத்துல கூட. அதுதான் ஒவ்வொரு அப்ளிகேஷன் வந்து ஒவ்வொரு விதமா தான் போகும்.
போகும்.
இந்த ஃபெடரல் ஸ்கில்ஸ் ட்ரேட் ப்ரோக்ராம் வந்து உதாரணத்துக்கு ஒரு ஆள் வந்து 34 வயதான ஒரு ஸ்ரீலங்கன் வந்து இதுக்கு அப்ளை பண்ண போறேன்டா, அவர் ஒன்டாரியோ காலேஜ் ஆஃப் ட்ரேட்ல தஞ்ச சர்டிபிகேட்டை கொடுத்து அதுக்குரிய குவாலிஃபிகேஷனை வேலிடேட் பண்ணினால் அவர் வந்து சில வேளை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் போன்ற துறையில படிச்சிருந்தா இந்த அதை வந்து இங்க அசஸ்மெண்ட் சென்டருக்கு அனுப்பி தன்னைக்கு கனடியன் லாங்குவேஜ் பேண்ட்ல 4 பார்க்கிறேன். இந்த அங்க அவருக்கு கூட இருக்கிறபடியாக இங்க லாங்குவேஜ்ல மொழித்திறன் குறையும்.
மொழித்திறன்ல
அப்படி இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு பேலன்சிங் மாதிரி தான் போகும். ஒரு இடத்த கூட இருந்தா ஒரு இடத்த குறையும், மற்ற இடத்த குறைய இருந்தா இன்னொரு விடயத்துல.
ஆனால் இந்த மூன்று விடயம் work experience, education History.
and employment history. அது
இங்கிலீஷ் தான் அதுல
4ல இருந்து 7 வரை சொல்லலாம்.
7 வரை சொல்லலாம்.
குறைஞ்சது 4, கூடினது 7.
எனவே இந்த PNP திட்டம் என்பது மூன்று வகையாக பகுக்கப்பட்டு மூன்று விதமான நிபந்தனைகள், விதிகளோட
விண்ணப்பிச்சு PR எடுக்கலாம். ஒன்று வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ்ல விண்ணப்பிக்கலாம், மற்றது வந்து ஸ்கில்ஸ் ஒர்க்கர்ஸ் ப்ரோக்ராம்ல விண்ணப்பிக்கலாம், மற்றது ஸ்கில்ஸ் ட்ரேட்.
அது கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றது இப்போ உதாரணத்துக்கு பேக்கர்ஸ் கூட அந்த சிஸ்டத்தால ப்ரொவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராம் அப்ளை பண்ணி அதுல இருந்து இன்விடேஷன் டு அப்ளை இமிகிரேஷன் தரும். தந்த அப்புறம் அப்ளை பண்ணிட்டு நீங்க ஆட்டோமேட்டிக்கா பிஆர் வாரீங்க. ஒரு சிலருக்கு 8 மாதத்துல கூட பிஆர் கொடுத்திருக்கிறார்கள் ஒரு சில ப்ராவின்ஸ்.
அவர்களுடைய துறைகளுக்கு ஏற்ப கட்டணங்களும் வேறுபடும், மார்க்ஸ் புள்ளிகள் வழங்கப்படுகின்ற புள்ளிகள், தகுதி புள்ளிகளும் வேறுபடும்.
ஆமா. படும். அதோட இந்த ப்ராவின்ஸ் அந்த கைட்லைன்ஸையும் பார்க்கணும். ஒவ்வொரு ப்ராவின்ஸுக்கும் ஒவ்வொரு கைட்லைன்ஸ் இருக்கிறது. இப்ப கிட்டத்தட்ட அந்த 11 ப்ராவின்ஸும் வந்து 11 விதமான கைட்லைன்ஸ் வச்சிருக்கோம். அதையும் பார்த்து விண்ணப்பிக்கலாம்.
விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஒருவர் எந்த மாகாணத்திற்கும் விண்ணப்பிக்கலாம்.
ஆமா, இந்த ரெண்டு மாகாணத்தை தவிர, குபெக்கையும் நுணவிட்டையும் தவிர மிச்ச எல்லா மாகாணத்தும்
தவிர 11 மாகாணங்களில் எந்த மாகாணத்தையும் விரும்பியதை அவர் தேர்ந்தெடுக்கலாம்.
ஆமா, அவையோட துறையும் எந்த மாகாணத்துல கூட வலுவா பெற்றிருக்கின்றதை பொறுத்து விண்ணப்பிக்கலாம்.
சரி, நல்லது. நல்ல தகவல்களை தந்திருக்கிறீர்கள். இந்த PNP program என்றால் என்ன என்பதை பற்றிய ஒரு சிறந்த விளக்கமாக இது இருக்கிறது.
விளக்கம்,
அதாவது மாகாண நியமன திட்டம், இவற்றைத்தான் நாங்கள் பார்த்தோம்.
திட்டம். ஆமா,
நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்வதற்கு முன்னர் ஒரு முக்கியமான விஷயம், எல்லோருமே இந்த விடயத்தில் தான் அதிக அக்கறை காட்டுவதுண்டு, இந்த விசிட் விசா.
ஆமா.
இப்பொழுது தற்போதைய நிலவரம் என்ன?
விசிட் விசா வந்து இப்ப ஸ்ரீலங்காக்கு எல்லாரும் சொல்லுகிறார்கள் அந்த ப்ராசஸிங் டைம் குறைச்சிருக்கின்றது. அது குறைச்சிருக்கிறது தான். ஆனா ஒரு 4 நாள்லையும் அப்ளிகேஷன் போட்டு ரிஜெக்ட் பண்றார்கள், 2 நாள்லையும் ரிஜெக்ட் பண்றார்கள். ஆக குறைஞ்சது ஒரு அப்ளிகேஷனை ரிசீவ் பண்ணி 5 நாள்லயே ரிஜெக்ட் பண்றார்கள். கூடுதலாக இது வந்து அந்த ஏஐ சாஃப்ட்வேர் ஸ்னூக்கர்ன்றது சாஃப்ட்வேரை அவர்கள் லான்ச் பண்ணி ஓட்டோ அப்ரூவல்ல ரிஜெக்ட், ஓட்டோ ரெஃப்யூசல் போகிறது.
<laughs>
அதுதான் ஏஐ அவர்கள் அதை ரிவ்யூ பண்ணவில்லை.
போகிறது எல்லாம் ஏஐயினுடைய
அதை பேர்ந்து ரீகன்சிடரேஷன் செய்யலாம். 5 நாள்ல ஒருவர் விண்ணப்பித்திருந்தார், ஃப்ரைடே அப்ளை பண்ணி மண்டே மார்னிங் ரிஜெக்ட். அதை ரீகன்சிடரேஷன் செய்து, அதாவது எழுதலாம் கடிதம், எப்படி ஏஐ மூலம் ஓட்டோ ரெஃப்யூசல் செய்தினோம் வித்தவுட் ரிவ்யூவிங் the application சொல்லி எழுதிக்க அங்கிருந்து ஒரு கோட் நம்பர் அனுப்புவார்கள். அதாவது எம்பசியில இருந்து விண்ணப்பிக்கிற, அதாவது விண்ணப்பிக்கிற என்று நான் சொல்றது அது லோயரோ கன்சல்டன்ட்க்கு மட்டும்தான் அனுப்புவார்கள். அனுப்பும் பொழுது பின் அவர் அந்த கோட் நம்பரை வைத்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும் பொழுதுதான் அங்கேயே எங்களோட ஃபைல் எடுத்து வடிவாக பார்ப்பார்.
பார்ப்பார்கள்.
அதற்கு முதல் அது ஓட்டோ ரெஃப்யூசல். அதே மாதிரி ஓட்டோ அப்ரூவலும் இருக்கிறது, அது குறைவு. அதுதான் எல்லாரும் சொல்கிறார்கள் 200 டேஸ்ல இருந்து குறைத்து விட்டார்கள், குறைத்து விட்டார்கள். அது குறைக்கவில்லை, ரெஃப்யூசலை கூட்டி இருக்கிறார்.
கூட்டி இருக்கிறார்கள். ரிஃப்யூஸ்
கூட்டியிருக்கிறார். அது ஒரு காலத்தில் அப்ரூவ் பண்ணுவதை எவ்வளவு கூட்டினார், இப்பொழுது ஓட்டோ ரெஃப்யூசலை அதிகரித்து, அதுதான் இப்பத்திய உள்ள மாற்றம்.
அதிகரித்திருந்தார்கள். சரி, நல்லது. நன்றி பிரபா. நிறைய தகவல்களை நாங்கள் பேசி இருக்கிறோம். இன்னும் வரும் மாதங்களில்
அடுத்து வரும் மாற்றம் வந்து அடுத்து வரும் நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த ரூரல் கம்யூனிட்டி உள்ளூர் திட்டமும் அதே போல Express Entry work permit program பற்றி ஆமா.
பேசலாம். சரி. நன்றி.
நன்றி.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மக்களுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுத்ததற்கு நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும்
சந்திப்போம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.